Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எட்நூற்றி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு two BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த two BHK plan வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு ரோட் ஃபேஸிங் வந்து இந்த இடத்துல நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது. ஸோ இதுலேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு பார்க்கிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்கிங்கில் ஒரு டாக்லெட் ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏற மாதிரி ஒரு டாக்லெட் ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தால் அப்படின்னா ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குவயர்மெண்ட் பெரிய ஹால் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் பெரிய ஹால் கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து செகண்டரி பெட்ரூமாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இங்கே ஒரு டோர் வச்சு ஒரு காமன் டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து நம்ம காமன் டாய்லெட் ஒன்று, அட்டாச்சு டாய்லெட் ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் வச்சுருக்கோம். ஸோ இந்த ஓப்பனிங் வச்சு இங்கே வந்து ஒரு கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சனு அடுத்தது இந்த சைடு வந்து ஒரு சின்ன டோர் வச்சு இந்த இடத்துல வந்து வாஷிங் ஏரியா வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ வாஷிங் ஏரியா தனியாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வாஷிங் ஏரியா தனியாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு டோர் வச்சுருக்கோம். இந்த டோர்லேருந்து மெயின் பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம், மாஸ்டர் பெட்ரூமு. ஸோ மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஒரு டோர் வச்சு இங்கே அட்டாச்சு டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் ஒரு அட்டாச்சு டாய்லெட், ஒரு காமன் டாய்லெட் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து இந்த இடத்துல வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து இருபத்தஞ்சு அடி இருக்குது, இந்த சைடு வந்து முப்பத்தஞ்சு அடி இருக்குது. இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சுங்கிற எழுநூற்றி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். பார்க்கிங்கோட டைமென்ஷன் வந்து எட்டு அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஹாலு. ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து பதினாறு அடி ஆறு இன்ச்சுக்கு பன்னெண்டு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து எட்டு அடி ஆறு இன்ச்சுக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது காமன் டாய்லெட் வந்து மூணு அடி மூணு இன்ச்சுக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இங்கே மா மாஸ்டர் பெட்ரூமு. மாஸ்டர் பெட்ரூம் வந்து பன்னெண்டு அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து அட்டாச்சு டாய்லெட்டு. அட்டாச்சு டாய்லெட் வந்து ஆறு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து கிச்சனு. கிச்சனோட டைமென்ஷன் வந்து பத்து அடிக்கு எட்டு அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து வெறும் ரெண்டு ரெண்டு சென்ட் தான். அந்த ரெண்டு சென்ட்லேயே வந்து ஒரு two BHK வந்து பிளான் பண்ணியிருக்கோம் வித் பார்க்கிங்கோட. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.